Prashant Kishor இந்திக்காரர் தான். இப்போ என்னப்போ தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆங்கிலத்தில் பாடம் எடுக்க போறாரு, தமிழக வெற்றி கழகத்தை வழிநடத்துவதற்கு ஒரு வியூகம் வகுக்க போறாரு. இதுக்கு உங்களுக்கு என்ன வயிறு எரியுது? அந்த Prashant Kishore தான் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு இலவச பேருந்து திட்டத்தையும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் திட்டத்தையும் உருவாக்கி கொடுத்தார். சகோதரர் விஜய் அவர்கள் அந்த வெற்றி இடத்தை வெற்றிடத்தை வெற்றியாக்குகிற இடமாக மாற்றுவதற்கான களத்தை தொடங்கியிருக்கிறார்.
இல்ல ரொம்ப மிகையா பேசுறோமா, கள யதார்த்தத்தை புரியாமல் பேசுகிறோமா?
இல்லை மிகையலங்க, இல்லை இல்லைங்க, இல்லை இல்லை அதெல்லாம் கிடையாது. நீங்கள் அரசியல் புரிதல் இல்லாமல் பேசுகிறீர்கள்.
அப்படி இருக்கும்போது அதிமுக தனியா, பாஜக தனியா, நாம் தமிழர் தனியா, தவெக தனியா நிற்கும் போது விஜய் அவர்கள் தனித்து போட்டியிடுவது மூலியமா திமுக வெற்றி வாய்ப்புக்கு தான் இன்னும் இன்னும் எளிதாக்கும்.
ம்
ஒரு திமுக பாஜக அப்படிங்கிற எதிரிகளை நேரடியாக டிக்ளேர் பண்றதுல கூட ஒரு துணிச்சல் இல்லையா தவெக?
பேரை சொல்லாமலே மக்கள் கைதட்டுகிறார்கள், மக்கள் ரசிக்கிறார்கள், மக்கள் பேசுகிறார்கள்ல, அது என்ன அர்த்தத்தை குறிக்கிறது?
இந்த நிர்வாகிகள் கூட எம்டி சேர்ல வச்சு செல்ஃபி எடுக்கிறாங்களே, அதை சொல்றீங்களா?
இல்லை இல்லை
மூன்றாவது மொழி மூலியமா ஏதோ ஒரு மொழி வருதுங்கிறதுக்காக திணிக்க எதிர்க்கிறீங்களா?
ம் ம்
மூன்றாவது மொழி மூலியமா இந்தி திணிக்க இந்தி திணிவு மறைமுகமா இருக்குங்கிறதுக்காக எதிர்க்கிறீங்களா?
இல்லை, ஏற்கனவே இந்த அரசு நாடகம் ஆடுகிறது. அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
இல்ல அவங்க நாடகம் ஆடுறோம், நீங்க இந்த இடத்துக்கு வாங்க.
என்னன்னா இந்த இந் இருங்க இருங்க இருங்க
நீங்க இல்ல மும்மொழி கொள்கையை தமிழக வெற்றி கழகம் எந்த புள்ளியில எதிர்க்குது? தமிழ் இங்கிலீஷ் ஆங்கிலம் வந்ததுனால தமிழ் அழிஞ்சு போச்சா?
என்ன என்ன ஆமாம், அது திராவிட இயக்கங்கள் தெளிவாக செஞ்சுட்டாங்களே.
அப்போ ரெண்டு அப்ப இருமொழி கொள்கையும் தப்புன்னு சொல்ல வேண்டியதுதானே?
இல்லை இல்லை, இருமொழி கொள்கை தப்புன்னு நம்ம சொல்ல வரல.
தவெக ரெண்டு மொழி கொள்கையும் ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லலாமே.
இருங்க இருங்க.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் mugil veerappan அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
Prashant Kishor அவர்களுடைய அந்த நேர்காணலும் வந்திருக்குது. விஜய் அதிமுகவோடு கூட்டணி இல்லை, தமிழக வெற்றி கழகம் தனித்து தான் விஜய் போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ஐந்து முனை போட்டிகளாக உருவெடுப்பதற்கு அஸ்திவாரத்தை இன்றைக்கு இளைய thalapathy vijay தொடங்கியிருக்கிறார் என்றுதான் நான் சொல்றேன். மரியாதைக்குரிய சகோதரர் Prashant Kishor அவர்கள் வட இந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டை உன்னிப்பாக கவனித்த காரணத்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு அவருடைய தேர்தல் வியூக வகுப்பு என்பது அசாத்தியானது. அதற்கு உடனிருந்தவர் மரியாதைக்குரிய எங்கள் அண்ணன் ஆதவ் அர்ஜுனா அவர்கள். ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கடந்த நான்கு ஆண்டுகளாக, குறிப்பாக மூன்று ஆண்டுகள் இந்த ஆட்சியினுடைய அவலங்கள் எவ்வளவு சீரழிந்து போயிருக்கிறது என்பதை பிரசாந்த் கிஷோரிடம் தெளிவாக விளக்கியிருக்கிறார். உறுதுணையாக நின்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் களம் காணுவதற்கான அடித்தளத்தை இன்னும் ஒரு மாத காலத்தில் நடைபெறவிருக்கிற தேர்தல் முகவர்கள் மாநாடு மிக பெரிய அளவில் வெற்றி பெற போகிற மாநாடாக அமையப்போகிறது.
இல்லை அதான் இப்போது அதிமுகவோடு கூட்டணி இல்லை அப்படின்றத இப்போது Prashant Kishor அவர் சொல்லியிருக்கிறாரு. அப்போது இப்போ இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா எதிர்கட்சியாக ஒரு வலிமையான எதிர்கட்சியாக இருக்க அதிமுக. இப்போ அதிமுக திமுக இல்லாமல் தனிச்சையாக செயல்படுவது மூலியமா என்ன ப்ளஸ் பாயிண்ட் தமிழக வெற்றி கழகத்துக்கு ஏற்படுத்துகிற போது?
இந்த சரியான கேள்வியை கேட்குறீங்க. என்னென்னா, இன்னைக்கு எடப்பாடியார் வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்கிறார், பார்த்தீங்களா? என்ன சொல்லியிருக்கிறாரு? மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட எதிர்க்கட்சிகள் நாங்கள் தான் என்று மக்களுக்கு நினைவுபடுத்துகிற வேலையை செய்திருக்கிறார். ஏன் இதை சொல்லியிருக்கிறார்? மரியாதைக்குரிய சகோதரர் விஜய் அவர்கள் ஒரு அறிக்கையை கொடுத்தார். பேசுகிற போதே சொன்னார், தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சியாக நாம் தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் என்றார். பரந்தூர் விமான நிலையத்துக்கு போகும்போதே பதறி துடிக்கிற அரசுகள், வேங்கை வயலுக்கு செல்ல போகிறேன் என்ற போது வெக்கப்பட்டு நிற்கிற அரசுகள் துடிக்கிறாங்களே, ஏன் இன்னும் ஆட்சி அதிகாரத்துக்கு வரல? ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லிக்கிறேன் உங்களுக்கு. கட்சி தொடங்குவதற்கு முன்னாலேயே தமிழக வெற்றி கழகம் விசை ரசிகர் மன்றங்களாக இருக்கிற போது கூட கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூறு உள்ளாட்சி பிரதிநிதிகள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
இல்லை
இதை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கணும். இதெல்லாம் நீங்கள் மறந்துட்டு ஒரு கேள்வியை நகர்த்தக்கூடாது. எந்த விதமான முகமும் இல்லாமல்
இல்லை இல்லை அது நீங்கள் சொல்லுவதெல்லாம் ஒரு பாயிண்ட், ஓகே, அக்செப்ட் பண்ணுறேன். பட் ஆனால் தமிழக தேர்தல் களம் அப்படின்றது இன்றைய வரைக்கும் ஒரு அடிமட்டம் வரைக்கும் இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுக, அதிமுக. இதெல்லாம் அதிமுக இல்லாமல் ஒரு தனிச்சாக தமிழக வெற்றி கழகம் போட்டியிடுது அப்படின்னா என்ன ப்ளஸ் பாயிண்ட் கிடைச்சிட போது, என்ன வெற்றி வாய்ப்பு கிடைச்சிட போகுது?
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு என்ன வெற்றி வாய்ப்பு கிடைத்ததோ அதே வெற்றி வாய்ப்பை இன்றைக்கு சகோதரர் விஜய் அவர்கள் அந்த வெற்றி இடத்தை வெற்றிடத்தை வெற்றியாக்குகிற இடமாக மாற்றுவதற்கான களத்தை தொடங்கியிருக்கிறார்.
இல்லை ரொம்ப மிகையா பேசுகிறோமா, கலை யதார்த்தத்தை புரியாமல் பேசுகிறோமா?
இல்லை மிகையெல்லாம் இல்லை இல்லைங்க, இல்லை இல்லை அதெல்லாம் கிடையாது. நீங்கள் அரசியல் புரிதல் இல்லாமல் பேசிக்கொண்டு நான் கேட்குறேன், அண்ணாதி இருங்க இருங்க அதிமுகவிற்கு அதிமுகவிற்கு வாக்கு சதவீதம் எவ்வளவு?
இல்லை இல்லை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களோ ஏற்றுக்கலையோ, இல்லை ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் இல்லை இதை சேர்த்து சொல்லுங்க. இப்போ கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நடந்தது தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல். ஒரு பல இடங்கள்ல அதிமுக தோல்வியை பெற்றிருக்குது, சில இடங்கள்ல டெபாசிட் இழந்திருக்காங்க, ஒரு இடம் கூட வெற்றி பெறல அப்படின்னாலும் ஒரு கனி இப்போ ஒரு ஒரு கோடிக்கு மேலான வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க. ஒரு கோடி வாக்குகளை இப்போ ஒரு எட்டு மாதத்துக்கு முன்பு நடந்த தேர்தலை கூட பெற்றிருக்காங்கன்னா ஒரு வலிமையான எதிர்கட்சியை புறந்தள்ளிட்டு நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படிங்கிறது ஒரு கலை யதார்த்தமான ஒரு பேச்சா அது?
இல்லை, அன்றைக்கு விஜய் அவர்கள் தேர்தல் களத்திலே போட்டியிடவில்லை. அதை நீங்கள் கவனிக்கணும். நாடாளுமன்ற தேர்தலில் பிரதமரை யார் பிரதமர் யார், பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய பிரதிநிதிகள் யார், தமிழ்நாட்டிலிருந்து யாரை அனுப்பப் போகிறோம் என்பதை மக்கள் ஒரு முகமாக முடிவெடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நாற்பது தொகுதிகளையும் வாரி வழங்கியிருக்கிறார்கள். நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எத்தனை வாக்கு சதவீதம் இருக்குது? ஏன் அவ்வளவு வாக்குகளை மக்கள் செலுத்தினார்கள்? வேறு வழி இல்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஏன் இரண்டாம் இடத்தை மூன்றாம் இடத்தை கொடுத்தார்கள் என்றால் வேறு வழி இல்லை. ஆனால் இன்றைக்கு புதிய அவதாரமாக மரியாதைக்குரிய சகோதரர் விஜய் அவர்கள் களத்திற்கு வருகிற போது ஒரு வீட்டில் ஒரு விசை ரசிகர் இருக்கான்.
இல்லை நீங்க சொல்றது சரின்னா இப்போ திமுகவுடைய கூட்டணி அப்படியே இருக்குது.
இல்லை இல்லை முதல்ல ம்
அப்படி இருக்கும்போது அதிமுக தனியா, பாஜக தனியா, நாம் தமிழர் தனியா, தவெக தனியா நிற்கும் போது விஜய் அவர்கள் தனித்து போட்டியிடுவது மூலியமா திமுகவுடைய வெற்றி வாய்ப்புக்கு தான் இன்னும் இன்னும் எளிதாக்கும்.
ம் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இதற்கு முந்தைய தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியோடும் இருந்தது.
அது ஒரு கட்சி மட்டும்தான் இப்போ இந்த கூட்டணியில் இல்லை, மற்ற எல்லாருமே இருக்கிறாங்க. அப்போவே வெற்றி பெறாத திமுக இந்த தேர்தலில் வெற்றி பெறுவோம் என்பதை எப்படி வியூகம் அமைத்து சொல்லுறீங்க? நான் சொல்கிறேன், மிகப்பெரிய சரிவை திராவிட முன்னேற்ற கழகம் சந்திக்க காத்திருக்கிறது.
ம்.
காரணம், மக்கள் மத்தியில் மிகப்பெரிய கொந்தளிப்பை உருவாக்கியிருக்கிற வீட்டுக்கு ஒரு விசை ரசிகர்கள் இன்றைக்கு அந்த வீடையே தமிழக வெற்றிக்கழகமாக மாற்றுகிற சூழல் உருவாகி இருக்கிறது. முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். தன் பிள்ளை இந்த இயக்கத்திற்காக, தன் பிள்ளை விஜய்க்கு விஜய்க்காக வாக்களிக்க சொல்லுகிறானே, ஒரு முறை வாக்களித்து பார்ப்போம் புதியவர்களுக்கு. ஏன்னா சீமான நான் கேட்குறேன், சீமான்
இல்ல, கணிசமான வாக்களை பெறுவார் அப்படின்னு பலருடைய பார்வையாக இருக்கு.
நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன்,
அது டிஸ் ஒரு வெற்றி இலக்கை கொண்டு போற அளவுக்கு இருக்குமா?
ஒரே ஒரு செய்தி தான், வெற்றி தமிழக முதல்வர் ஆவார் அப்படிங்கிற இடத்துக்கு நான் வரல. விஜயகாந்த் கூட்டணி வைத்து தான் அதிமுகவில் ஒரு கணிசமான எதிர்க்கட்சி தலைவராக வர முடிந்தது. ஆனால் விஜய் அவர்கள் விஜயகாந்த் கூட்டணி வைத்து நிரப்பிய இடத்தை இன்றைக்கு தனியாக நின்று நிரப்புகிற வலிமை தமிழக வெற்றி கழகத்திற்கு இருக்கிறது. இது நான் வந்து ஏதோ போகிற போக்கில் அடிச்சுட்டு சொல்லலை,
இப்போ அந்த மா அந்த ரெண்டாவது கூட்டத்துல பேசும்போதும் சரி, விஜய் அவர்கள் பேசும்போது ஒரு பாசிசம் பாயாசம்னு சொல்றாங்க, ரெண்டையும் சமநிலைப்படுத்துறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு திமுக பாஜக அப்படிங்கிற எதிரிகளை நேரடியாக டிக்ளேர் பண்றதுல கூட ஒரு துணிச்சல் இல்லையா தாவேக்காக்கு?
பொறுத்திருந்து பாருங்க. ஏன் அவசரப்படுறீங்க நீங்கள்?
பொறுத்து இருக்கிறது ஒரு வருஷம் முடிஞ்சு போச்சுங்க, ஒரு வருஷம் முடிஞ்சிச்சு.
இல்லை இல்லை நான் இல்லை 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 ஒரு வருஷம் ஆகட்டும்.
நேரடியாக திமுக ஸ்டாலின் இப்படி நேரடியாக சொல்றதுல, மோடி இப்படி சொல்றதுல என்ன தயக்கம் இருக்கு?
இங்கே பாருங்க,
என்ன துணிச்சலையா உங்களுக்கு இல்லையா?
இருக்கு வருவோம், வ இருங்க, வருவோம்ல, நாங்கள் வருவோம்ல, வர வர வேண்டிய இடத்துக்கு அவர் வருவார்.
இல்ல, அது சொல்லாததுக்கு என்ன காரணம் சொல்லுங்க.
இருங்க, சொல்லணும்னு என்ன கட்டாயம்?
ஒரு ஒரு அரசை நேரடியா சொல்ற சொல்லாத என்ன காரணம்?
இல்லை இல்லை சொல்ல சொல்லணும்னு என்ன கட்டாயம் இருக்குது? இவங்க பேரெல்லாம் உச்சரித்து உதடு வலிக்கவா?
ம்
ஊழல்வாதிகளுடைய பெயர்களை உச்சரிக்கக்கூடாது என்பதற்காகவே இளைய தளபதி விஜய் அவர்கள் கடந்து போகணும்னு நினைக்கிறாரு. அந்த பெயர்களை உச்சரித்து இந்த நாட்டுக்கு ஏதாவது பலன் இருக்கா சொல்லுங்க பார்ப்போம்.
ம் இல்ல, அது சொல்றது பின்னாடி இந்த அரசியல் இருக்கு அப்படின்றது நேரடியாக ஒரு திமுகன்னு சொல்ல முடியல, பாஜகன்னு சொல்ல முடியல, ஸ்டாலின் சொல்ல முடியல, மோடின்னு சொல்ல முடியல.
ஏதாவது ஏதாவது ஒன்று. நான் என்ன கேட்குறேன்னா, இந்த நாட்டை இல்லை இல்லை இந்த நாட்டை இந்த ம்
இந்த இந்த தன்மை கூட இல்லாம தான் ஒரு வருஷமா இப்படி பண்ணிட்டு இருக்காரா?
ஒரே ஒரு செய்தி, பெயரை சொல்லாமலே மக்கள் கைதட்டுகிறார்கள், மக்கள் ரசிக்கிறார்கள், மக்கள் பேசுகிறார்கள்ல, அது என்ன அர்த்தத்தை குறிக்கிறது?
இந்த நிர்வாகிகள் கூட எம்டி சேர்ல வச்சு செல்ஃபி எடுக்கிறாங்களே, அதை சொல்றீங்களா?
இல்லை இல்லை அது இல்லை. நீங்கள் ஒரே ஒரு செய்தி தான், எம்டி சேர்ல செல்ஃபி எடுக்கிறாங்க, அதெல்லாம் அது அவரவர் உரிமையை சார்ந்தது. ஒரே ஒரு செய்தி சொல்கிறேன்.
ஒரு நிர்வாகிகளை கூட இன்னும் நீங்க அரசியல்படுத்த முடியலையே.
இல்லை இல்லை இருங்க, ஒரு இங்கே பாருங்க, அரசியல் படுத்துதல் என்பது நீண்ட கால போராட்டம். எம்ஜிஆர் அவர்கள் எதையுமே அரசியல் படுத்தாம தான்
இல்ல, நிர்வாகிகள், முன்னணி நிர்வாகிகள் ஒரு மாவட்டத்துக்கு பத்து பேரு முன்னணியா செயல்படக்கூடியவங்களை தான் அந்த மா அந்த ரெண்டாம் ஆண்டு தொடக்க நிகழ்வுக்கு அழைச்சிருக்கிறாங்க. அவங்கள கூட இன்னும் அரசியல் படுத்த முடியலையே ஒரு ஆண்டுகள்ல.
இருங்க.
இன்னமும் எங்கள் தலைவருடைய முகத்தை பாருங்கள், தலைவருடைய முக சிரிப்பை பாருங்கள், இந்த நிலையை தான் உங்களுடைய கொள்கை பரப்பு இணைச் செயலாளரே இருக்கிறாரு.
ஒரு ஒரு மேடையில் ரசிகர்களை உற்சாகப்படுத்தி அந்த தொண்டர்களாக்குகிற முயற்சி லயோலா மணி செய்து கொண்டிருக்கிறார். நீங்கள் அதை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ம்.
ரசிகர்களாக இருக்கிறவர்களை முதல்ல கொள்கைவாதிகளாக மாற்றுவதே ஒரு பெரிய வேலை திட்டம். அதைத்தான் இன்றைக்கு ஆதவ் அர்ஜுனா போன்றவர்கள் பிரசா prashant kishore மூலமாக அதை நடைமுறைப்படுத்துவதற்கான களத்தை இன்றைக்கு இறங்கியிருக்கிறாங்க.
ம்.
நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த ஒரு வருஷத்துக்குள்ள எல்லா கட்சியுமே கதறது இல்லை, எல்லா இயக்கங்களும் பார்த்து கதறது இல்லை. அந்த இடத்த என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க?
யாரு கதறா?
எதுக்குங்க அப்புறம் இவ்வளோ நெருக்கடிகள்? நான் கேட்குறேன்.
யாருக்கு நெருக்கடி? என்ன நெருக்கடி?
தமிழக வெற்றி கழகம் ஒன்றும் இல்லைங்க, அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு ரேப்பிங் விஷயம் நடக்குது.
துண்டு பிரசுரம் கொடுக்க போகிறாங்க. என்ன பாடுபடுத்துனீங்க, என்னென்ன செஞ்சீங்க நீங்கள்? ஆ மாநில பொதுச்செயலாளர் புஸ்லி ஆனந்த அப்படியே வலுக்கட்டாயமாக இழுத்துட்டு போனீங்கல்ல, கொடுத்த பெண்களை கைது பண்ணீங்கல்ல, உங்களுக்கு எவ்வளோ பெரிய அச்சம் இருக்குது. பரந்தூருக்கு போகிறோன்னு சொன்னோன்னே பதறினீங்கல்ல, இப்போ வேங்கவேலுக்கு போனோம்னு சொன்னோன்னே பாருங்க குடித்தவனே குற்றவாளி ஆகிட்டீங்க. இது என்ன குறிக்குது? இதை போகிறோம்னு சொன்னதே நீங்கள் வந்து ஒரு வழக்கு. நான் இப்போ இன்னொன்று சொல்லிடுறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவதற்குள் தமிழ்நாட்டில் இருக்கிற மிக முக்கிய வழக்குகளை எல்லாம் இதுபோல் நீர்த்து போகிற வேலை திராவிட முன்னேற்ற கழகம் தெளிவாக நகர்த்தி கொண்டிருக்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் கனியாமூர் கள்ளக்குறிச்சி அந்த பள்ளி மாணவியினுடைய வழக்கும் வேங்கைவயல் வழக்கும்.
இல்ல ஓராண்டுகள் இல்ல நீ நீங்க இதுக்கு எனக்கு பதில் சொல்லுங்க. இல்ல சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. நீங்க தமிழ்நாட்டிலே இவ்வளவு பிரச்சனைகள் சொல்றீங்க, அண்ணா பல்கலைக்கழகத்துல இவ்வளவு விஷயங்கள் சொல்றீங்க.
ம்
ஓராண்டுகள் முடிச்சு ரெண்டாவது ஆண்டு தொடக்க நிகழ்வு, ஏதாவது மக்கள் பிரச்சனைகளுக்கு இந்த விஷயத்துக்கு போராடணும், மும்மொழி கொள்கைக்கு மும்மொழி கொள்கைக்கு எதிராக போராடணும், இந்திங்கிற வார்த்தை கூட அவர் சொல்லலை, இதுக்கு எதிராக போராடணும், ஏதாவது போராட்டங்களுக்கு இதாக பேசப்பட்டுச்சா?
ம் ம் ம்
வெறும் அரசியல், தேர்தல் அரசியல், தேர்தல் நுணுக்கங்கள், பூத் கமிட்டி இப்படின்னு கட்சியை சார்ந்துதான் பேசுறாங்க தவிர மக்கள் பிரச்சனைக்கு போராடக்கூடிய அளவுல என்ன தமிழக வெற்றிகளை என்ன பேசியிருக்கிறாங்க?
இருங்க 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 முதல்ல இருங்க இருங்க. ஏன் நீங்கள் இவ்வளவு அவசரப்படுறீங்க? கட்சியை முதல்ல வலுவாக்கணும். புரட்சியாளர் அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்கிறாரு? ஒன்று சேர், முதல்ல படி, ஒன்று சேர், அதுக்கப்புறம் புரட்சி செய்யின்னு சொன்னார். படிச்சுட்டாங்க எல்லாருமே. இப்போ ஒன்று சேர்க்கிற வேலையை இன்றைக்கு அந்த மாபெரும் மகத்தான தலைவனுடைய தத்துவ வரிகளை உள்வாங்கி கொண்டு வேலையை தொடங்கியிருக்கிறாங்க. புரட்சி செய்யின்னு அடுத்த ஒரு வார்த்தை இருக்குது, அது வெடிக்கும். ஏன் நீங்கள் அவசரப்பட்டு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? நான் கேட்குறேன். இந்தி இங்கே வேண்டான்னு நம்ம யாரும் சொல்லலை. மும்மொழி கொள்கை இந்தியா முழுவதும் நடைமுறைப்படுத்துவதற்கு மத்திய அரசாங்கம் தயாராக இருக்கிறதா? நீங்கள் மும்மொழி கொள்கையை உருவாக்கினால் என் மூத்த மொழியான தமிழ் மொழியை எல்லா மாநிலங்களும் மூன்றாம் மொழியாக்க நீங்கள் கொண்டு வருவீங்களா? இப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல.
இந்தி திணிப்பு இல்லைன்னா அப்ப எதுக்கு மூன்றாவது மொழி எதுக்கு எதிர்க்கணும்?
இரு இரு இருங்க இருங்க நீங்கள் எங்கள் மீது நீங்கள் இந்திய திணிச்சிங்கன்னா பிற மாநிலங்களில் தமிழை திணிப்பீர்களா?
இந்தி இல்ல இல்ல நீங்க ஒண்ணு சொல்லுங்க, ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க.
ஆ
மூன்றாவது மொழி மூலியமா ஏதோ ஒரு மொழி வருதுங்கிறதுக்காக திணிக்க எதிர்க்கிறீங்களா?
ம் ம்
மூன்றாவது மொழி மூலியமா இந்தி திணிக்க இந்தி திணிவு மறைமுகமா இருக்குங்கிறதுக்காக எதிர்க்கிறீங்களா?
இல்லை, ஏற்கனவே இந்த அரசு நாடகம் ஆடுகிறது. அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
இல்ல அவங்க நாடகம் ஆடுறோம், நீங்க இந்த இடத்துக்கு வாங்க.
என்னன்னா இந்த இந்த இருங்க இருங்க இருங்க
நீங்க இல்ல மும்மொழி கொள்கையை தமிழக வெற்றி கழகம் எந்த புள்ளியில எதிர்க்குது?
தமிழக வெற்றி கழகம் மாநில உரிமைகளை பறிக்கிற விஷயத்தில் எந்த ஒரு மொழியாக இருந்தாலும், இந்தி மட்டும் இல்லை, எந்த ஒரு மொழியும் எங்கள் மொழியை சிதைக்க வருமேயானால் அந்த
எந்த மொழி மூன்றாவதா ஒரு மொழி படிக்கிறதுல எந்த மொழி சிதைக்க போகுது? குஜராத்ல மூன்றாவது மொழியா தமிழ் எடுத்து படிக்க போறாங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உருது எடுத்து படிக்க போறாங்க. இல்ல இந்தி தான் இதுல அப்ப இதை எதுக்கு எதிர்க்கணும்?
நான் கேட்குறேன், எங்களுடைய பண்பாடு எங்களுடைய கலாச்சாரம் உங்களை விட மிகச்சிறந்தது. எங்கள் மொழிக்கென்று ஒரு பாதுகாப்பு இருக்கிறது. எங்கள் மொழியை நான் என்ன கேட்குறோம்னா, எங்கள் அன்னை தமிழை பாதுகாப்போம்.
இல்ல மூன்றாவதா ஒரு மொழி வர்றது மூலியமா தமிழுக்கு என்ன பாதிப்பு ஏற்படுற போது என்ன பாதுகாப்பு செய்ய வேண்டியது இருக்கு?
அயலான் மொழியை சமஸ்கிருதம் நுழைந்ததால் தான் கன்னடம் பிறந்தது, சமஸ்கிருதம் பிறந்ததால் தான் தெலுங்கு பிறந்தது, சமஸ்கிருதம் பிறந்ததால் தான் மலையாளம் பிறந்தது.
ம் தமிழ் இங்கிலீஷ் ஆங்கிலம் வந்ததுனால தமிழ் அழிஞ்சு போச்சா?
என்ன என்ன ஆமாம், அது திராவிட இயக்கங்கள் தெளிவாக செஞ்சுட்டாங்களே.
ம். அப்போ ரெண்டு அப்போ இருமொழி கொள்கையும் தப்புன்னு சொல்ல வேண்டியதுதானே?
இல்லை இல்லை, இருமொழி கொள்கை தப்புன்னு நம்ம சொல்லல.
தவெக ரெண்டு மொழி கொள்கையும் ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லலாமே.
இருங்க இருங்க இருங்க. நடத்துகிற ஆட்சியாளர் பெருந்தகை பேரறிஞர் அண்ணா என்ன சொன்னார்னா, என் மொழியை சிதைக்காமல் ஆங்கிலம் இந்த தேசத்திற்கு வேண்டும் என்பதை பறைசாற்றினார். ஆனால் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகமோ அல்லது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ என் மொழியை சிதைத்து விட்டு ஆங்கிலம் இன்னைக்கு கோல வச்சுக்கிற விஷயம் இவர்கள் நடத்திய அரசியல் நாடகங்கள். என்னை கொஞ்சம் பேச விடுங்க தயவு செய்து.
இல்ல, நான் நான் திரும்ப திரும்ப திரும்ப
இல்லை இல்லை என்னை பேச விடுங்க.
தமிழக வெற்றி கழகம் மொழி கொள்கைக்குள்ள வாங்க.
இல்லை இல்லை என்னை பேச விடுங்க. தமிழக வெற்றி கழகம் மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறது என்று தெளிவாக வரையறுத்திருக்கிறோம்.
எந்த எதுக்காக எதிர்க்கிறீங்க? மூன்றாவது மொழி
ஆ வாங்க, இன்னைக்கு அதான் சொல்கிறோம், என் மொழியை பாதுகாக்க வேண்டிய இடத்தில் நாங்களும் நின்று கொண்டிருக்கிறோம்.
என்ன மொழி வந்துட முடியுமா? எந்த மொழி அழிஞ்சிட போகுது?
இந்தி வந்தால் எங்கள் மொழி அழியும்.
இப்போ இந்தி திணிப்பு இல்லைன்னு சொல்றீங்க மூணாவது மொழியில.
இருக்கு, அதையும் ஒழிக்கணும்னு தான் பேசுகிறோம்.
அப்போ இந்திங்கிற வார்த்தை எங்க vijay அவர்களுடைய பேச்சிலே இல்லையே.
அதையே சொல்லணும் சொல்லணும்னு அவசியமா?
ம். ம்.
அந்த மொழியே தேவையில்லைன்னு சொல்லும்போது அந்த மொழி எங்களுக்கு எதுக்கு? இந்தின்னு சொன்னா தான் உங்களுக்கு புரியுமா? நான் என்ன கேட்குறேன்னா, நான் தெளிவாக நாங்கள் இல்லை இல்லை எல்லாத்தையும் இல்லை இல்லை எல்லாத்தையும் போட்டு உடைக்கணும்.
இல்ல, உங்களுக்கு கட்சி பேரை அட்ரஸ் பண்ண மாட்டீங்க, இஷ்யூக்கான இஷ்யூக்கான விஷயத்தை ஸ்ட்ரெயிட்டா பேச மாட்டீங்க.
ம்
அப்ப என்ன தடை இருக்கு உங்களுக்கு? ஒன்றரை ஒரு வருஷம் மேல ஆகி என்ன தடை இருக்கு?
எந்த தடையும் எங்களுக்கு இல்லை. எங்களுடைய அரசியல் நீரோட்டத்தில் ஆதவ அர்ஜுனா அவர்கள் இன்றைக்கு காய் நகர்த்துகிற விஷயத்தை நீங்கள் உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ம்.
நான் என்ன கேட்குறேன்னா, தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிற பயணிக்கக்கூடிய அனைத்து தோழர்களும் இந்தி வேண்டாம் என்பதிலே ஒருமித்த கருத்தோடு தான் களத்தில் நின்று கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் கையிலே வைத்திருக்கிற இந்தி திணிப்பு அல்ல. தே இன்றைக்கு வந்து மற்ற இயக்கங்கள் நடத்துகிற இந்தி திணிப்பு எதிர்ப்பு அல்ல. தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்தி எதிர்ப்பு என்பது வேறு விதமாக இருக்கும். நீங்கள் காலம் போ அதுக்காகத்தான் மேலோட்டமாக தொட்டுட்டு போகிறாங்க.
ம்.
நீங்கள் இன்னைக்கு வந்து vijay அவர்கள் ஏன் அப்படி எல்லாத்தையும் தொட்டு தொட்டு வச்சுட்டு போகிறாருன்னா, பொறுமையாக இருங்க, வந்துடுறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் கணக்கு மட்டுமல்ல, இன்னும் ஒரு மூணு மாசத்துல மாற்றங்கள் உருவாக போகிறது. அந்த மாற்றத்தினுடைய விதையாக vijay இருக்கிறார். நீங்கள் காலம் கணிஞ்சு வந்துக்கிட்டு பொறுமையாக இருங்க, தயவு செய்து அவசரப்படாதீங்க. ஏன் அவசரப்பட்டு ஒரு கேள்வி கேட்டு ம்
சரி, அதே போல சரத்குமார் அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில பேசியிருக்கிறாரு. ஹிந்தி வேண்டான்னு சொல்லக்கூடியவங்க ஹிந்திக்கார வச்சுதான் உங்களுக்கு பிரச்சா உங்களுக்கு உதவியாளராக தேவைப்படுது அப்படின்னு பேசியிருக்கிறாரு.
ம்
இப்போ ஹிந்தி வேணான்னு சொல்றீங்க, இப்போ ஹிந்திக்காரருடைய தேர்தல் வியூகரா மட்டும் வேணுமா?
சேலை மாற்றுகிறவனுக்கெல்லாம் பதில் சொல்லணுமா? சொல்லுங்க, என்னது? இவர் யார் முதல்ல தமிழ்நாட்டுக்கு? நீ பாரதிய ஜனதாவில் போய் ஐக்கியமாயிட்ட, உனக்கு முகவரி கொடுத்தது திமுக. அந்த திமுக தான் இந்தியை எதிர்த்தது. அப்போ நீங்கள் இருந்தியல்ல, இருந்தீங்களா இல்லையா? இன்னைக்கு பாரதிய ஜனதாவில் வந்து உங்களுக்கு தலைவர் பதவி வேணுங்கிறதுக்காக நீங்கள் எதை வேணாலும் பேசிடுவீங்களா? நான் கேட்குறேன். சரத்குமார் என்பவர் யார்? தமிழ்நாட்டிற்கு அவர் செய்த தியாகங்கள் என்ன? எதையும் செய்யலை. சரத்குமாரை பற்றியெல்லாம் நம்ம பேசி அந்த நேரத்தை வீணாக்க வேண்டாம்னு தான் நான் நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்குறீங்களா? prashant kishore வந்து அன்னைக்கு பேசுனது ஹிந்தியில் பேசலை, ஆங்கிலத்தில் தான் எல்லாருக்கும் சொன்னார்.
ம்.
புரியுதுங்களா? அவர் நான் இந்திக்காரன்னு இங்கே வந்து பேசலை. ஒரே ஒரு செய்தி அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால், தமிழன் அமெரிக்க அதிபருக்கு கீழே அவருடைய பர்சனல் பியாவாக இருக்கிறான். அதை எப்படி பேசுவீங்க?
சொல்லுங்க. Prashant Kishor ஒரு வியூக வகுப்பாளர். அவர் என்ன தமிழக வெற்றி கழகத்துடைய அடிப்படை உறுப்பினரா?
அவராலேயே வெற்றி பெற முடியலையே அப்படின்னு தான் அவர் சொல்றாரு.
பீகார் நிலைமை வேற. அங்கே என்ன நடந்துச்சு? நிதிஷ்குமாரும் பாரதிய ஜனதாவும் கைகோர்த்து கொண்டு ஒரு பெரிய நாடகத்தை அரங்கேற்றம் செய்தார்கள். அங்கே இஎம்ஐலே மிகப்பெரிய பிரச்சனையை வச்சிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. பீகாரில் வந்து ஓட்டுப்பதிவு இயந்திரமே மோசடின்னு சொல்லுகிற அளவிற்கு பீகார் இருக்கிறது. அவ்வளவு அதிகாரப்போக்கு நிறைந்த ஆட்சியாக இன்றைக்கு அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. அவர்களை எதிர்த்து ஒரு களத்தில் வந்து அவர் ஒரு ஒரு அரசியல் கட்சி தொடங்கி நடத்துகிறாருன்னு சொன்னால் அற நல்லா தெரிஞ்சுக்கணும், படிப்பதற்கும் எழுதுவதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. அவர்கள் அங்கே படித்து கொண்டிருக்கிறார்கள், Prashant Kishore இங்கே எழுதி கொண்டிருக்கிறார். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. இங்கே ஒரு அரசியல் வியூக வகுப்பாளர், அங்கே ஒரு அரசியல்வாதி. ரெண்டையும் போட்டு குழப்பிடக்கூடாது. ஆக தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழல், அவர் ஏற்கனவே தமிழ்நாட்டு அரசியலில் பணி செஞ்சவர், கிராமங்கள் தோறும் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை துல்லியமாக கையில் எடுத்தவர். அந்த Prashant Kishore தான் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு இலவச பேருந்து திட்டத்தையும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் திட்டத்தையும் உருவாக்கி கொடுத்தவர். இன்னைக்கு மக்கள் ஏற்றிருக்கிறாங்களா? ஆனால் இது Prashant Kishore தான் ஏற்படுத்தினார்னு எந்த மக்களுக்கு தெரியும்? ஆனால் இப்பொழுது அது புரிய வைக்க வேண்டிய இடத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். அதே Prashant Kishore அவர்கள் இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்திற்கும் ஒரு வியூக வகுப்பாளராக வருகிறார் என்றால் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதோ மிகப்பெரிய நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத பறைசாற்றுவதற்காக அவர் இங்கே வந்து கொண்டிருக்கிறார். திமுக நம்ம கொடுத்த அசைன்மெண்ட், தேர்தல் அறிக்கையிலே சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள் எல்லாம் எதையும் செய்யவில்லை, ஒரு சில விஷயங்களை மட்டுமே அவர்கள் நடைமுறைப்படுத்தி இருக்கிறார்கள் என்று ஒரு கோபம் இருந்ததால் அந்த கட்சியை அவர் புறக்கணிச்சுட்டு இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் தான் சரியான இயக்கமாக தமிழ்நாட்டில் பரிணமித்து வருகிறது. அந்த இயக்கத்திற்கு நான் ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளராக வருகிறேன் என்று சொல்வதில் என்ன அபத்தம் வந்திருக்கு? சரத்குமார், நான் கேட்கிறேன், நீ ஒரு சகுனி, நீ சென்ற இடமெல்லாம் தோல்வி. இப்போ என்ன பாரதிய ஜனதா அந்த நாட்டை ஆளப்போதா தமிழ்நாட்டா? நீங்கள் இங்கே வாய்களையே பேசுறீங்கல்ல. நான் கேட்குறேன், நீங்கள் சரியான ஆத்தாவுக்கு அப்பனுக்கும் பிறந்திருந்தா நான் கே சவால் இல்லை சவால் விடுறேன், இல்லை அப்படித்தான் விடுவேன்.
எதுக்கு இந்த வார்த்தை, எதுக்கு இந்த வார்த்தை? இல்லை அதை தவிர்த்துக்கலாம்.
என்னன்னு கேட்குறேன், இல்லை இல்லை என்னன்னு கேட்டீங்கன்னா இருங்க, ஆயிரம் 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 இல்லை இல்லை ஆயிரம் ஆயிரம் தொண்டர்களை இழிவுபடுத்தி விட்டு உங்கள் கட்சியான சமத்துவ மக்கள் கட்சி, சமத்துவ மக்கள் கட்சின்னு ஒரு பேரை வச்சுவிட்டு நீங்கள் பாரதிய ஜனதாவுக்கு போனீங்க.
எதுக்கு அதுக்கு அவருடைய இல்லை எதுக்கு அது ஆத்தா அப்பா அது வேண்டாம், அது வேண்டாம், நேரடியாக விஷயத்துக்கு வாங்க.
அவ்வளவு தற்குறித்தனமானவர் நீங்கள். நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் உட்காந்துட்டு மூன்றாம் மொழியான இந்தியை படிக்கலாம், உன் பிள்ளைய படிக்க வச்சுக்கோ, நாங்கள் எதுக்கும் தடை சொல்லலையே. ஆனால் என் மொழியை சிதைக்க வருகிற இடத்தில், திணிக்க வேண்டிய இடத்தில் மத்திய அரசு இருக்குமே, ஆனால் அதை எதிர்க்கக்கூடிய சக்தி எங்களுக்கு இருக்கிறதுன்னு தான் நாங்கள் பேச வரோம். இங்கே என்னத்துக்கு நீ திணிச்சுக்கிட்டு இருக்கிற? அவனுக்கு பிடிச்சிச்சுன்னா படிச்சுக்கட்டும். நீ என்ன எங்களுக்கு வக்காலத்து வாங்குற? நீ என்ன எங்களுக்கு அறிவுரை சொல்ற? நீ யார் முதல்ல? போய நீ பீகாருக்கும் மத்திய பிரதேசத்துக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் போக வேண்டியதானே. தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு இங்கே நாடகம் ஆடுறீங்களா நீங்கள்? உங்கள் லட்சணம் எங்களுக்கு தெரியுங்க. தமிழ்நாட்டில் சரத்குமார்னா யாருன்னா அடைக்க கடைத்தோடி தொண்டனுக்கும் தெரியும். சும்மா அந்த வாய்ச்சவடால் விட்டுக்கிட்டு Prashant Kishore இந்திக்காரர் தான். இப்போ என்னப்போ தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆங்கிலத்தில் பாடம் எடுக்க போறாரு, தமிழக வெற்றி கழகத்தை வழிநடத்துவதற்கு ஒரு வீகம் வகுக்க போறாரு. இதுக்கு உங்களுக்கு என்ன வயிறு எரியுது? ஐயோ வர்றானே.
நம்மளுக்கு மத்திய அரசு பிரதமர் மோடி வருகிற போது இதே பிரசாந்த் கிஷோர் தானே அங்கே வந்து உங்களுக்கு இருந்தார், மத்திய அரசை உருவாக்கி கொடுத்தவர் தானே இவர். அப்போலாம் நீங்கள் பேசலாம். அதே பிரசாந்த் கிஷோர் இங்கே திமுக வந்து வேலை செய்யும்போது நீங்கள் பேசலாம். இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்திற்கு வருகிறார் என்றது உங்களை பதறுது அப்படியே இல்லை, கொதறுது இல்லை உங்களுக்கு. நான் சொல்லுகிறேன், இருக்கிற இடம் தெரியாமல் போகுது பாரதிய ஜனதா இந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. நீங்கள் தைரியம் இருந்தால் சரியான, நீங்கள் மத்தியில் இத்தனை வருஷம் ஆண்டு இருக்கிறீங்களே, எங்கள் தமிழ்நாட்டு மாநிலத்தில் நீங்கள் அவங்க தனியாக நின்று ரோசமாக இருந்தா நின்று பாருங்க பார்ப்போம். தமிழ்நாட்டில் ஒரு இடம் டெபாசிட் வாங்க மாட்டீங்க. நீங்கள் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு சதவீத ஓட்டை வச்சுக்கிட்டு இங்கே ஓட்டையாண்டி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களா நீங்கள்? ஆ, ஆரிய பார்ப்பானுக்கு போய் சொரிஞ்சு கொடுத்துக்கிட்டு நீங்கள் ஆரிய பார்ப்பானுக்கு கூலி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற நீங்கள் பேசுறீங்க தமிழ்நாட்டில் நின்றுக்கிட்டு இல்லை, உங்களை நீங்களே மறந்துட்டு பேசுறீங்க. முதல்ல உங்கள் சமூகம் வந்த வழி என்பதை சரத்குமார் உணர வேண்டும், யோசிச்சு படிக்க வேணும். திரைச்சீலை போராட்டத்தை சரத்குமார் படித்த வரலாறுகள் உண்டா? யார்கிட்ட நீங்கள் காது காது குத்திக்கிட்டு இருக்கிறீங்க நீங்கள்? அந்த சமூகத்திலிருந்து பிறந்து வந்த சரத்குமார் இன்னைக்கு போய் ஆரிய பார்ப்பானுக்கு சொரிஞ்சு விட்டுக்கிட்டு நீங்கள் பேசிட்டு இருக்கிறீங்கன்னு சொன்னால் என்ன ஆணவத்தின் பொருள் சொல்லுங்க பாப்போம். இன்னொன்னையும் சொல்கிறேன், மார்பகங்களுக்கே வரி போட்ட கூட்டம் ஆரிய பார்ப்பன கூட்டம். அந்த கூட்டத்தோட போய் சேர்ந்துக்கிட்டு நீங்கள் இந்தி வேணும்னு சொல்றீங்கன்னா எவ்வளோ பெரிய தற்குறித்தனம் இது. நாவை அடக்கி பேசுவது நல்லது சரத்குமார் அவர்களே, அது நல்லா இல்லை. நீங்கள் வேணால் தலைவர் பதவிக்கு ஆசைப்பட்டு நீங்கள் எதை வேணாலும் பேசுங்க, தமிழ்நாட்டில் உங்கள் வாட்ஸ்அப் பலிக்காது. இப்பவும் சொல்கிறேன், கிரேட் லீடர் தான் விஜய். அந்த கிரேட் லீடருக்கு துணையாக ஆதவ் அர்ஜுனா இன்னைக்கு களமிறக்கப்பட்டிருக்கிறார். காத்துருங்க, சரத்குமார்லாம் எங்கே ஓடி போறாருன்னு நான் பார்க்கத்தானே இருக்கிறோம். களம் வலுவாக இருக்கிறது. தமிழக வெற்றி கழகம் வலுவாக தேர்தல் வியூகத்தை அமைத்து கொடுத்திருக்கிறது. காத்திருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிகார மாற்றத்தை கைப்பற்றுவதற்கு அனைத்து பகுதிகளிலும் களமாட காத்திருக்கிறார்கள் தமிழக வெற்றி கழகம்.